ஹே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் இனிய நாளாகட்டும். வாங்க, நாங்கள் பாம்பேயில் இருக்கிற இஸ்கான் கோயிலுக்கு போனோம். போகிற வழியில் டோல்கேட் வந்தது, அதையும் நாங்கள் எடுத்திருக்கோம். ஒரு பக்கம் கார் போகுது, அது பஸ்ஸெல்லாம் போகாமல் இருக்கிறதுக்கு அந்த ஹைட்டெல்லாம் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் ஹெவி வீல்ஸ் போகிற மாதிரி எல்லாம் பண்ணியிருக்காங்க. இடையில பாலம்லாம் வருது, மேலே நடக்கிற மாதிரியும் ட்ரெயின் போகிற மாதிரியும் கீழே இருக்குது. இது இஸ்கானோட என்ட்ரன்ஸ் பா, எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது ஃபுல்லாக பளிங்கு கற்களால் கட்டப்பட்டது. ரொம்ப அமைதியான ரம்மியமாக இருந்தது. நாங்கள் நாலு மணி சுமாருக்கு போயிருந்தோம்ப்பா. அப்போ வந்து இயற்கை சூழலில் அவ்வளோ நல்லா இருந்தது. வெயில் தான், வெயில் அடிக்கிற டைம்த்துக்கு தான் போயிருந்தோம். நல்லா இது இருந்தது. இது வந்து நாங்கள் டிசம்பர் மாதம் போயிருந்தோம். டிசம்பரில் நல்ல வெயில் இருந்தது. தமிழ்நாட்டில் மழை பெஞ்சுதுப்பா. இதுதான் என்ட்ரன்ஸு. போகிறப்பயே கை கால் அலம்பிட்டு தான் உள்ளே போகணும். அவ்வளோ சுத்தமாக இருக்குது. இதில் போகும்போதே நம்மளது செக்கிங் கார்டெல்லாம் வந்து செக் பண்ணிட்டு தான் உள்ளே அனுப்புகிறாங்க. இது பாருங்கள், ஃபுல்லாக என்ட்ரன்ஸ் தான் இது. நாங்கள் சொன்ன மாதிரி அங்கே எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு படி ஏறி போனோம். இதுதான் அந்த செக்கிங் இது பண்ணுறது. இது என்ட்ரன்ஸ் ஃபுல். இது கேட்டு நாலு மணிக்கு தான்ப்பா திறக்கிறாங்க. உள்ளே பார்த்தா ரொம்ப ரம்யமாக இது வன்னி மரம் போல் இருக்குது. அதுக்கு கீழே துலாபாரம், கண்ணனுக்கு துலாபாரம் இட்ட கதையை பற்றி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இங்கே பாருங்கள், அந்த நாரதர் பாமா ருக்மணியோட கண்ணன் வந்து துலாபாரத்தில் இருந்தது. கோயிலுக்கு போகிறப்ப பிரசாதம் வாங்கிட்டு போகிறதுக்கு அவங்க தட்டுங்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க அங்கேயே முன்னாடி. இது மாடிங்களையும் நம்ம ஒரு ஃபங்க்ஷன் அப்போ மாடியிலையும் போகலாம் போல் இருக்குது. இது அங்கே இருக்கிற ஜிஎஸ்க்கு தங்குற மாதிரிலாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. இது வந்து ந ஃபுல்லாக முற்றம் வச்சு சுற்றியும் பில்டிங் எழுப்பியிருந்தாங்கப்பா. இதுதான் நாலு மணிக்கு போனவனே சில பிரார்த்தனைகள் நடைபெற்றது. அதுக்கப்புறம் தான் கோயில் திறக்கிறாங்க. பாருங்க, அந்த பட்டாச்சாரியரா சொல்லுவாங்களா என்னன்னு தெரியல, அவங்க சங்குநாதம் காமிச்சோடனே திறக்கிறாங்க. எல்லாம் ஹரே ராம ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரேன்னு கையில் கையை தூக்கிட்டு பிரார்த்தனை பண்ணுறாங்க. கரெக்டாக நாலு பத்துக்கு திறந்துடுறாங்க கோயில். ஒன்று வந்து கண்ணன் பலராமன் ஃபஸ்ட்டு, அடுத்தது நடு சென்டரில் வந்து ராதை கண்ணன், அந்த பக்கம் சுமித்ராவோட இருக்கிற மாதிரி மூணு இது இருக்குது பாருங்க. இது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரத்தோட இருக்கு. இது கோயில் மேலே, அதாவது செவுத்துல வந்து கண்ணனின் லீலைகள் ஃபுல்லாகவே ஓவியத்தால் அலங்கரிக்கப்பட்டது. எவ்வளோ பெரிய கேமராலாம் வச்சுட்டு நம்ம எல்லாரையும் கவனிக்கிறாங்க. இது ஃபுல்லாக கண்ணனோட லீலைகள். இது சரியாக கேமரா இதாகலை. இதுதான் அந்த மூணு சொன்ன பாருங்க, மூணு தெய்வங்கள் இருக்கிற இடம். அந்த லைட்ஸ் எல்லாம் பாருங்க எவ்வளோ. இது நாலு மணினால கூட்டம் ஜாஸ்தியாக இருந்தது. ஃபர்ஸ்ட் அதில் கேமரா எடுக்கக்கூடாதுன்னாங்க, ஆனால் எடுத்தோம். பார்க்கடலில் பெருமாளும் லக்ஷ்மி தேவியும் இருக்கிற மாதிரி இதுவும் செட்டப் பண்ணியிருந்தாங்க. மகாபாரதத்தை ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் விநாயகர் எழுதுகிற மாதிரி அமைச்சிருக்காங்க. இது வந்து நரசிம்மர். அடுத்தது வந்து ராமர் லக்ஷ்மண சண்டை போடுற மாதிரி காட்சிங்கள்லாம் இருந்தது. இது ராவணனை வதைத்த காட்சி. இது வந்து கண்ணனோட கோயில் சாமி தான். பாருங்க, அவங்க சங்குநாதம் எழுப்பும்போது தான் பூஜைகள் ஆரம்பிக்கப்படுகிறது. அந்த சங்குநாதம் கேட்க கேட்க அவ்வளோ ரம்மியமாக இருந்தது. உள்ளே வந்து எல்லாம் செய்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. இது துவாரகை கண்ணன். இதுவும் சிலைகளோட நல்லா அழகாக பண்ணியிருந்தாங்க. இது எக்ஸிட் வெளியே வர்ற வழி, அதுவுமே மரத்தாலான அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அங்கே உள்ளேயே எக்ஸிட் வெளியே வரும்போதே புக்ஸுங்கெல்லாம் விற்கிறாங்க. அது பக்கத்தில் ராதை கண்ணனோட லீலைகள்லாம் படம் வரைஞ்சிருக்காங்க. கண்ணன் இதெல்லாம் இருக்கு. இது அப் அன்னைக்கு செஞ்ச அலங்காரம், அதை பற்றி போட்டிருந்தாங்க. சின்ன சின்ன ஃபோட்டோஸ் போட்டிருந்தாங்க. அந்த ஃபோட்டோஸை நாங்கள் கவர் பண்ணியிருக்கோம். பூ அலங்காரத்தோட ராதையும் கண்ணனும் எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்களேன். சிரித்த முகத்தோட புல்லாங்குழல் வாசித்து ராதை அதற்கு மயங்கி நிற்கிற மாதிரிலாம் இருக்கு. அதை பார்க்க பார்க்க ரம்யமா இருந்தது. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது அந்த ஜீயர் அவங்க போட்டோவும் இதுக்கு இருக்கு. பலராமனும் கண்ணனும் விளையாண்டது. பக்கத்திலேயே ஒரு ஹோட்டல் இருந்தது. அந்த ஹோட்டலில் வந்து தமிழ்நாட்டு ரெசிபிலாம் இருந்தது. சைவம் தான். கோயிலுக்கு எதிரிலேயே ஒரு தெரு போகுது. அதுக்குள்ளே போனோன்னா இது இருக்கு. அந்த பாருங்க கேட்லாக்கோட போட்டு எல்லாமே இங்கிலீஷில் அடிச்சிருக்கு. ஆனால் தமிழ் தமிழ் ஃபுட்டு தான். காஞ்சிபுரம் இட்லியிலிருந்து பொடி இட்லியிலிருந்து நம்மளோட அடை அடை அவியல் முதல்ல இது டைனிங் டேபிளில் கூட நம்ம தமிழ்நாட்டு முறைப்படி கோலங்கள் செதுக்கப்பட்டு இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. அந்த ஹோட்டலே தமிழ்நாட்டு முறைப்படி இருந்தது. எல்லாருமே நிறையா வந்து சாப்பிட்டாங்க. பாருங்களேன், அந்த உக்காந்த இடம் இது. அந்த ஹோட்டலுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸு பிள்ளையார், அது ஓப்பன் அந்த இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் கண்ணனின் லீலைகள் ஃபுல்லாகவே மரத்தால் செதுக்கப்பட்டிருந்தது. இது பெருமாளின் லீலைகள், இது கண்ணனின் லீலைகள் எல்லாமே அவரோட தோழர்கள் எல்லாமே இருந்தது. இது இந்த பக்கம் இந்த இருந்தது. அந்த பக்கம் பெருமாளோட இதுவும் பெருமாளோட இது இருந்தது. அந்த இது பாருங்களேன், அதுவும் அழகா இருந்தது. இந்த சைடு வந்தோம்னா இது வந்து நம்ம பெருமாளோட அவதாரங்கள், மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், ஏ- ராமர், லக்ஷ்மண, கிருஷ்ண அவதாரம், எல்லா அவதாரங்களும் கொண்ட இ- அதுவும் செதுக்கப்பட்டது. குட்டி குட்டியாக இருந்தது. எல்லாமே மரத்தால் அவ்வளோ இருந்தது. இது கீழே விளக்கேற்றி வச்சுருந்தாங்க. இது பிள்ளையார் போனவனவே பிள்ளையார் போட்டு இருந்தது. அந்த ஹோட்டலில் பிக்சர்ஸ் இருந்தது. நாங்கள் காஞ்சிபுரம் இட்லி தான் சாப்பிட்டோம். அதுக்கு சைட் டிஷ்ஷு க வெங்காய சட்னி, தக்காளி சட்னி, கார சட்னி சொல்லுவாங்க தானே அது, அஹ், சட்னி, அந்த சாம்பார் மட்டும் இனிக்குது. இதுதான் ஓட ஹோட்டலோட என்ட்ரன்ஸு. போகிறதுக்கு முன்னாடியே முன்னாடி ஒரு மாடு டெக்கரேஷன் பண்ணி வரவேற்கப்படுகிறது ஃப்ரெண்ட்ஸ்.